ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே வீடியோ பார்க்கலாம். வாங்க நம்ம என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கதையை சொல்கிறேன். எங்கள் மாமா வந்து என்னை வந்து பொண்ணு கேட்குறதுக்காக ஊர்லேருந்து வரேன் அப்படிங்கிற மாதிரி எங்கள் மாமா வந்து அம்மாக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து மாமா பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு அந்தளவுக்கு விருப்பங்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா, நம்ம வந்து விருப்பப்படுறதுக்கும் சரி எதாக இருந்தாலும் சரி ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக நம்மளுக்கு இருக்காது அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால நான் வந்து எனக்கு அப்பாவுக்கு வந்து சொந்தக்காரவங்களில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறது அந்தளவுக்கு விருப்பம் கிடையாது. ஆனால் அப்பா வந்து என்ன நினச்சாருன்னா, நல்ல ஒரு வசதி இருந்தாலும் நல்லா ஒரு படித்த பையனாக இருக்கணும். மாமா பையன் வந்து அவங்க கிராமத்தில் விவசாயம் அப்படி ஏகப்பட்டது வந்து சொத்தெல்லாம் இருந்தாலுமே வந்து நான் இங்கே வளர்ந்ததுனால எனக்கு அந்த மாதிரி வந்து ஒரு படித்த மாதிரி ஒரு அவள் இங்கே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை தான் பொண்ணுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிறதுனால எந்த ஒரு இதுவுமே வந்து இவங்களுக்கு வந்து ஒரு இதாக இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால் எதையுமே நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் யோசித்து பண்ணோன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சு. ஏன்னா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து சொந்தக்காரங்க அம்மாவுக்கு ஆசை இருக்கலாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அவங்க அண்ணன் பையன் அப்படிங்கிறது. ஆனால் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லை. அதனால் அம்மா வந்து அவங்க வந்து கண்டுக்காத மாதிரி அப்படியே இருந்துக்கிட்டு இது பண்ணாங்க. ஆனால் அப்பா வந்து எப்படியாச்சும் வந்து இதை வேண்டான்னு சொல்லுவோன்ட்டுங்கிற ஒரு முடிவில் தான் இருந்தார். அம்மாக்கிட்டேயும் சொல்லி பார்த்தாரு. ஆனால் அவங்க அந்த அளவுக்கு வந்து கேட்குற மாதிரி தெரியலை. எதாக இருந்தாலும் வந்து அவங்க வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணங்கிட்டேலாம் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம வந்து சசியை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம் ஜீவாவுக்கு, கண்டிப்பாக வந்து அவன் நல்லா பார்த்துக்குவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து என்ன ஒரு இது நம்மளுக்கு ஒரு விஷயம் இருந்தாலும் அதுக்கான ஒரு சில விஷயங்களை வந்து சரியான ஒரு இதில் கொண்டுட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து அதை எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு விஷயத்தை கொண்டுட்டு போகிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவையான ஒரு இதில் இருந்து நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து ஒரு செய்யக்கூடிய ஒரு விஷயமா நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கலாம். அதனால் நம்ம எதையுமே காம்ப்ளிகேட்டடாக எடுத்துக்கிட்டு எந்த நேரத்துலையும் நம்ம வந்து போகக்கூடாது அப்படிங்கிறத ஒரு தீர்மானமாக நம்ம இருந்தால் மட்டும்தான் வந்து ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு சரியான ஒரு இது வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதனால் எதையும் இப்போதைக்கு நம்ம வந்து சரியானது அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அது கரெக்டான வேலை நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து நான் வந்து ஒரு விஷயமா வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு இது சரி அது சரின்ட்டு நம்ம இது பண்ணாமல் எதாக இருந்தாலும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறத வந்து நம்ம மனசில் வச்சுக்கிட்டு போனோம்னாலே வந்து எல்லாம் வந்து சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால் எதையும் அந்த நேரத்துக்கு அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்த விஷயங்கிறது அதுதான். அதையும் தாண்டி நம்ம வந்து எதுக்கும் வந்து நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம இருந்தாலே வந்து போதுங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு கிடைச்ச ஒரு விஷயங்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால் எதையுமே வந்து நம்மளால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து செய்கிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம வந்து இந்த நேரத்துக்கு இது வந்து சரியாக இருக்குது, சரியாக இல்லை அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவை ஓவர் கம் பண்ணி நம்ம செய்வோம் அப்படிங்கிறது தான் ஒரு சில விஷயங்கள் நமக்கு இருக்கிற விஷயங்களா வந்து நான் பார்க்கக்கூடிய விஷயம்.